சரிகமப நிகழ்ச்சி இப்போ பதினெட்டு வாரங்களை கடந்து மிகவும் வெற்றிகரமா ஒளிபரப்பாகி வருது. கடந்த வாரம் ஒருவருக்கொருவர் சுற்று நடந்துச்சு. இதுல போட்டியாளர் தரங்கிணி வெளியேற்றப்பட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த வாரம் இசையமைப்பாளர் தேவாவின் சுற்று நடந்திருக்கு. இதுல போட்டியாளர்கள் தேவாவின் பாடல்களை பாடி அவர்கிட்டயே பாராட்டுகளை பெற்றிருக்காங்க. குறிப்பா இதுல தேவயானியோடைய மகள் இனியா தன்னுடைய அம்மா நடிச்சு தேசிய விருது வாங்கின படமான காதல் கோட்டை படத்துல இடம்பெற்ற நலம் நலமறியா அவள் பாடலை தான் பாடியிருக்காங்க. இனியா பாடினதை கேட்டு தேவா மனமுருகி அவங்கள பாராட்டி இருக்காரு. மேலும் இறுதியா தேவயானி காதல் கோட்டை படத்துல இடம்பெற்ற கிளைமேக்ஸ் காட்சிய ரீக்ரியேட் செஞ்சு கண்ணீர் விட்டு கதறியபடி நடிச்சு காட்டியது அங்க கூடியிருந்த அனைவரையுமே பிரமிக்க வச்சது.